அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். சரயு நதிக்கரையோரம் இருந்த வனத்தின் அழகினை இரவில் தான் ரசிப்பதற்காக நிலவும் வானில் வந்து நின்ற காட்சியை தயரதன் விவரித்தல். பாடல் எண் அறுநூற்றி எண்பத்தி நான்கு. இயற்கையதன் எழிலதனை இரவினில் ரசிப்பதற்கே உயர் வானில் வந்து நின்ற ஒளிர் மதி யான் புசிப்பதற்கே மயக்கொளிசை வன அழகன் மனம் நிறைய வசிக்க வைத்தே முயன்றென்னுள் களைப்பில்லா முழு இன்பம் இசைத்ததுவே. இதுவே அறுநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இயற்கையதன் எழிலதனை இரவினில் ரசிப்பதற்கே என்ற முதல் வரிக்கான விளக்கம். இயற்கை எழில் மிகுந்த அந்த சரயு நதிக்கரையோர வனத்தினை இரவு நேரத்தில் யான் ரசிப்பதற்காக உயர்வானில் வந்து நின்ற ஒளிர்மதி யான் புசிப்பதற்கே. உயர்ந்த வானத்திலே வந்து நின்றவாறு ஒளிர்ந்து தோன்றிய நிலவானது அந்த இயற்கை அழகினை நான் உண்டு மகிழ்வதற்காக மயக்கொளிசை வன அழகன் மனம் நிறைய வசிக்க வைத்தே. தன்னுடைய மயக்கும் ஒளியினால் அந்த வன அழகானது என்னுடைய மனம் முழுவதும் நிறைந்து என்னுடைய மனத்திலே அது நிரந்தரமாய் தங்கி மனத்திலே வாழ வைத்து வசிக்க வைத்து முயன்றென்னுள் களைப்பில்லா முழு இன்பம் இசைத்ததுவே. என்னுடைய உள்ளத்துள்ளே இயற்கையை ரசிப்பதால் ஏற்படக்கூடிய களைப்பே இல்லாத முழுமையான இன்பம் என்னுடைய உள்ளத்திலே நிறையுமாறு அந்த நிலவானது வைத்தது. அவ்வாறு வைப்பதற்காக அந்த அழகினை இசை பாடல் ஒன்றை மீட்டுவது போல என்னுடைய உள்ளத்திலே அந்த அழகினை நிலவானது காட்டி இசை தீட்டுவது போல் உள்ளத்திலே பதிய வைத்து நிரந்தரமாக அந்த அழகு என்னுடைய உள்ளத்திலே நிலைத்து இருக்கும்படியாக செய்தது. இதுவே அறுநூற்றி எண்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.